நீங்க இந்த வருடத்தை ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். எட்டுல ராகு வந்து என்னன்னா வண்டியில கையை விட்டுட்டு ஓட்டுறது, வண்டி போகும்போதே இந்த செல்ஃபி எடுக்கிறது, இந்த வீர சாகசங்கள், இதெல்லாம் இந்த எட்டுல ராகு பகவான் இருந்தா ஏற்படும். நம்ம ஒண்ணு நம்ம படிச்ச படிப்புக்கு நமக்கு பெரிய கூகுள்ல எல்லாம் வேலை கிடைச்சிடாது. ஏதோ பக்கத்துல இருக்கிற கம்பெனில ஏதாவது ஒரு கம்பெனில வேலை கிடைச்சு நம்மளையும் ஒரு ஆளுன்னு மதிச்சு நம்மள ஒரு வேலைக்கு போட்டு ஒரு முதலாளி நமக்கு சம்பளம் தந்தாருன்னா அதே பெரிய விஷயம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கடகராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். சார் போதும் சார், நீங்க தயவுசெய்து நீங்க ஆணியே புடுங்க வேணாம். உங்களுடைய நிறைய இன்டர்வியூ பார்த்துருக்கேன். நீங்க கடகராசிக்கு சொல்லி கழிச்சதெல்லாம் போதும். கடகராசிக்காரர்கள்லாம் சங்கம் வைத்து என்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, ஒரு ரெண்டு வருஷமா கடகராசிக்காரனுக்கு அது போயிடும் இது போயிடும். உங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க, கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தைரியமா போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு வருஷத்துல எத்தனை கடகராசிக்காரங்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டது? ஒண்ணு, கடகராசிக்காரர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ஒரு முகவரியவே தொலைச்சிட்டு நிறைய லாஸ் ஆகி அந்த மாதிரிலாம் ஆகி பெரிய நான் ஒரு பெரிய ஒரு ஏஜென்ட் ஒரு பெரிய இன்சார்ஜாக இருந்தேன், அது எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ நான் ஒரு சாதாரண வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்திருப்பார். காரணம் என்னன்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு பேர். பத்துல குரு இருந்தார், பல நாள் உயிர் எடுத்தார். இப்போ பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டார். அப்பாடா சாமி நீ போயிட்டியா. இந்த பக்கம் என்னடான்னா அஷ்டம சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு பேரு. அஷ்டம சனி இருந்தா கஷ்டங்களை மட்டும்தான் தருவார். நிறைய ட்ராஜடிஸ், போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழக்கு சம்பந்தப்பட்ட, சார் நான் தெரியாம பண்ணேன் சார், இந்த வீணா போன இந்த வெட்டி பேச்சை கேட்டு கையெழுத்து போட்டேன் சார், இவன் கையெழுத்து போட்ட நேரமா என்னமோ என்ன கூட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். அந்த மாதிரியான சார் நல்லா புரிஞ்சுக்கிங்க, என்னைக்குமே கோப்புகளை படித்து பார்த்து விட்டு கையெழுத்து போடுதல் கடகராசிக்கு நலம். ஏன்னா எப்பயுமே எட்டு கூடவே உங்களுக்கு சனி பகவான். சனிங்கிறது எக்ஸ்பெரிமெண்ட் காடுன்னு சொல்லுவாங்க. சனி பகவான் ஒரு கிளாஸ் எடுத்து உங்களுக்கு சொல்லித்தராருன்னா நீங்க அதுல பாண்டித்யம் பெறணும்னு அவருக்கு அவசியம் இல்லை, மெச்சூரிட்டி ஆகணும், அனுபவப்படணுங்கிறது அவரோட நோக்கம். அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ அப்போ இந்த கடகராசிக்காரர்கள் எட்டு எட்டுல வந்து அஷ்டம சனியாக இருந்து கஷ்டங்கள் பல தந்தார். வறுமையை, கடனை, சார் பணத்தை சில பேர் தண்ணியா இறைச்சிருப்பாங்க சும்மாவே, அது செலவு இது செலவு அது மாதிரிலாம். அப்ப பணத்தினுடைய அருமை என்ன, ஒரு ரூபாயோட வேல்யூ என்னங்கிறத கடகராசிக்காரங்களுக்கு புரிய வச்சிருப்பார். ஸோ இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகி ஒன்பதாம் வீட்டிற்கு செல்கிறார். விடுதலை விடுதலை அந்த மாதிரிதான். வா சாமி போதுங்க, நல்ல வார்த்தை சொல்லியிருக்கீங்க. ஒன்பதாம் வீட்டிற்கு சனி பகவான் செல்வதால் எட்டாம் வீட்டில் ராகு வருகிறார். ரெண்டாம் வீட்டில் கேது, எட்டில் ராகு. பலவிதமான யோகங்களையும் சிறப்புகளையும் இந்த சனி பகவான் தருவார். ஒன்பது பத்து பதினொன்னை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் என்ன தருவார்னா, சார் என் கடைக்கு கூட்டமே வர மாட்டேங்குது சார், அது என்னன்னு தெரியல சார், நான் இந்த தெருவில் நான் வந்து ஒரு ஆள் தான் இருக்கிறேன், இந்த கடை வச்சிருக்கேன், மற்றவன்லாம் வேற வேற கடை வச்சிருக்கான், என் கடை மட்டும் ஓட மாட்டேங்குது சார். அது அதுக்கு என்ன காரணம்னா அஷ்டம சனியாக இருந்ததால் தான். இனிமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை பிச்சுக்கிட்டு ஓடும். ஏன்னா நல்ல நேரம்ங்கிறது வந்தாச்சு. பன்னிரெண்டாம் வீடாகப்பட்ட விரயஸ்தானத்தில் குரு பகவான் வந்து விட்டார். சுப விரயங்களை உண்டு பண்ணுவார். சுப விரயம் சார், விரயத்துல ரெண்டு இருக்கு, அசுப விரயம் சுப விரயம்னு பேரு. அசுப விரயம்னா என்ன அப்படின்னா, நம்ம தண்டத்துக்கு செலவு பண்றதுலாம் அசுப விரயம். சார் ஒரு வண்டி பஞ்சரா இருந்த போதே நான் பார்த்துருந்தா இரநூறுவாயிரம் முடிஞ்சிருக்கும். அந்த பஞ்சரை அப்படியே தம்மு கட்டி ஓட்டி அந்த டயரும் போச்சு, ரிம்மும் போச்சு, எல்லாம் போச்சு, இப்போ ரெண்டாயிரம் ரூபா வைக்கணும். அந்த மாதிரி தேவையில்லாத தண்ட செலவுகளை உண்டாக்கி தருவது யாருன்னா சனி பகவான் உங்களுக்கு உண்டாக்கி இருப்பார். குரு பகவான் உண்டாக்கி, குரு தன் சுப செலவு. இப்போ என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், நான் சுப செலவுல கமிட் ஆயிட்டேன் அப்படின்னா எனக்கு பணம் வராமல் நான் எப்படி பொருளை சேர்த்துவேன், நான் எப்படி வந்து நான் வந்து பணத்தை சேர்த்துவேன்? ஸோ பணம் வரப்போகிறது, அந்த பணத்தை சேர்த்து வச்சு உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணமோ ஒரு நல்ல விஷயமோ இன்னிசை நிகழ்ச்சிகள் போன்றவையெல்லாம் ஏற்பட போகிறது. ஆக இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் வந்தால் கூட சுப விரயங்களைத்தான் உண்டு பண்ணுவார் என்பது ஜோதிட சாஸ்திரம். ஆக பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் சார் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, எங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள இன்டிமெசிஸ் இருக்கு, டாக்டர் எனக்கு சொல்லிட்டார் இந்த மாதிரி குழந்தை பிறப்புக்கு வந்து நீங்க நிறையா இது மாதிரிலாம் பண்ணும், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டார். நான் இதை யார்கிட்ட சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு சார், நான் என்ன சார் செய்யறது? கவலையே படாதீங்க, உங்களுக்கு அந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் இந்த குரு பகவான் சரி பண்ணுவார். கனவுல வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுது, எனக்கு ஏதோ ஒரு கெட்ட சக்தி என்னை துரத்துற மாதிரியே இருக்கு, நான் உட்காந்தா நடந்தா என் பின்னாடியே வருது போன்ற க பிரச்சனை இருக்கும், பயப்படவே தேவையில்ல. குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்து விட்டார். பன்னிரெண்டுங்கிறது இறை நம்பிக்கை, இறை வழி என்பதால் இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு திடீர் திருப்பங்கள், மாற்றங்கள் போன்றவை ஏற்படும். அது என்ன சார், சில பேர் டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் கற்றுக்குவீங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த யோகாவில் பார்த்தீங்கன்னா ஹட யோகா, அந்த யோகா, இந்த யோகாலாம் கற்றுக்குவீங்க. ஸோ உங்களுக்கான படிநிலை என்பது உயரும். படிநிலைனா என்ன? அடுத்த லெவலுக்காக நீங்கள் போகிறது, அடுத்த லெவல் நீங்கள் போகிறதுக்கான விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய அற்புதமான விஷயங்களாக இருக்கும். குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு இருப்பதால் வேற என்னெல்லாம் சந்தோஷங்கள் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள இருந்த கான்ட்ரவர்சிஸ், ப்ராப்ளம்ஸ் போன்றவை எல்லாம் சரியாகும். பன்னிரெண்டுங்கிறது மகிழ்ச்சியுடன் நீங்களும் உங்கள் ஒய்ஃபு எல்லாரும் சேர்ந்து சுற்றுலா மாதிரியான போய் ஊட்டி கொடைக்கானல்னு போய் ஜாலியாக இருப்பீங்க. ஸோ இப்போ வந்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். சார் ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை சார், எனக்கு பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்கல சார். நிறைய பேருக்கு இங்கே ஊரில் வேலையே கிடையாது.
எங்கள் ஊர் குளித்த தண்ணீர் பள்ளிலாம் போனீங்கன்னு வச்சுக்கங்களேன், வேலையே கிடையாது, வேலைக்கே போக மாட்டான். ஏன்டா வேலைக்கு வந்த கட்டை வாழ் வரைக்கும் இந்த ஊரில் தான் வாழ்ந்து சாவும் ஒன்று டைலாக் பேசிட்டு அந்த ஊர்லேயே தான் இருப்பான். ஏன்டா ஊர் விட்டு வர மாட்டேங்கிற, வரமாட்டான். சனி பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வியாதி, கடன், கஷ்டம் போன்றவைலாம் சரியாகி வேலை வாய்ப்பு போன்றவை கிடைக்கும். சில பேர் ஊரில் வேலைக்கே போக மாட்டான் சார், அவனுக்கு இந்த போன்ற விஷயங்கள்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நம்ம ஒன்று நம்ம படித்த படிப்புக்கு நமக்கு பெரிய கூகுள்லாம் வேலை கிடைச்சிடாது. ஏதோ பக்கத்தில் இருக்கிற கம்பெனியில் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சி நம்மளையும் ஒரு ஆளுன்னு மதித்து நம்மளை ஒரு வேலைக்கு போட்டு ஒரு முதலாளி நமக்கு சம்பளம் தந்தாருன்னா அதே பெரிய விஷயம். அந்த மாதிரி வேலைக்கு போகாமல் இருக்கிறத இது ஒரு படத்தில் ஒரு கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமையே வாழ்ந்து காட்டணும், அதான் நம்ம லட்சியம் அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கெல்லாம் வந்து சார் இன்னைக்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் ஸ்டைலை பற்றி மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் எந்திரிக்கணும், கோயிலுக்கு போகணும், அப்புறமா மெடிடேஷன் பண்ணணும். சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்ன சார் உங்கள் லைஃப் ஸ்டைல்? காலையில் எந்திரிப்பேன் சார், நான் மெடிடேஷன் பண்ணுவேன் சார். சரிங்க சார். கோயிலுக்கு போவேன் சார். சரிங்க சார். அப்புறமா உட்காந்து பொறுமையாக சாங்ஸ் எல்லாம் கேட்பேன் சார். அப்புறம் சார் அப்புறமா சாப்பிட்டு தூங்கிடுவேன் சார். அப்புறம் மதியானம் எந்திரிச்சு திரும்பவும் சாங்ஸ் எல்லாம் கேட்டு தூங்கிடுவேன் சார். யோ, அப்போ வேலைக்கே போக மாட்டியா சார்? பிஸ்னஸ் தான் போயிட்டு இருக்குல்ல சார். ஸோ ஒரு பிஸ்னஸ் செட் பண்ணிட்டாங்க, இவங்க வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. அது கம்மியான லாபமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அவங்களோட மைண்ட் செட் என்னன்னா, ஃபேமிலியோடு இருக்கணும், டுகெதர்னஸ், வீட்டோடு இருக்கணும். ரொம்ப நம்ம ஓடிட்டோம் வேலை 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 வேலைன்னு. ஸோ அப்போ அது மாதிரியான குடும்பத்துடன் இருப்பதற்கான விஷயங்கள் எல்லாத்தையும் குரு பகவான் உண்டாக்கி தருவார், சனி பகவானும் உண்டாக்கி தருவார். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ஒய்ஃபோட உட்காந்து மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றீங்க, சாயந்தரம் எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போறீங்களா இல்லையா, இது போன்ற வாழ்வியல் விஷயங்களில் கவலைப்படுறதுக்காக கடகராசிக்காரர்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ சார். நிறைய பேருக்கு காதல் தோல்வி சார். சார் இங்கே நிறைய பேர் சும்மா சுத்திட்டு இருக்காங்க. ரெண்டு விதமான விஷயங்கள் காதலில் நடக்கும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவன் லவ் பண்றானே அந்த பொண்ணுக்கு தெரியாது. இந்த லூசு பையன் நினைச்சுக்குவான் நம்ம தான் லவ் பண்றோம் போல இருக்கு, நம்ம அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சுதான் அவாய்ட். கடைசியா ஒரு நாள் கேட்கும், ஆமா நீங்க ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு, நான் உன்னை லவ் பண்றேம்மா அப்பயே சொல்லியிருக்கலாம்ல, நான் கமிட் ஆயிட்டேன், இப்பதான் நேற்று தான் நிச்சயதார்த்தம் முடிஞ்சுதுன்னு சொல்லாமலே போறது. சில பேர் பார்த்தீங்கன்னா சும்மா பேசிட்டு இருந்திருப்பான் சார். என்னம்மா உன் பேர் என்னம்மா? என் பேர் மீனாட்சி. எங்கே இருக்கிற? நான் வந்து இந்த மாதிரி வந்து இதுலேருந்து இருக்கேன், நங்கநல்லூர்லேருந்து பேசுகிறேன். இது ஒரு அவங்களோட மீசை வச்ச மாமா பார்த்து உங்களை பிடிச்சி அடி அடி நடிச்சு, என்னைக்கு என் பிள்ளைய நீ பேசிட்டியோ அப்பயே நீ மனசால கெட்டுட்டுன்னு கூட்டி போய் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ரெண்டு விஷயங்கள், இந்த ரெண்டுமே காதலில் அரிசி தரும் அதிர்ச்சி தரும் விஷயம். அப்போ நமக்கு காதல் வேண்டாம். பன்னிரெண்டுங்கிற இல்லறத்து குரு பகவான் வந்திருக்காரு. குரு பகவான் வந்தால் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி விடுவார் சார். நல்லா புரிஞ்சுங்க, நம்ம உண்மையிலேயே ஆசைப்பட்ட பொண்ணை கட்டிக்கிறோமா இல்லை ஒரு ஆக்சிடென்ட்டாக நம்மளை பிடிச்சி கட்டி வச்சிட்டாங்களாங்கிறது தான் இதில் விஷயமே. ஆசைப்பட்ட பொண்ணை கட்டிக்கிறதுக்கான யோகங்கள் இப்போ இல்லை, அடுத்த வருஷம் பார்ப்போம். ஸோ அப்போ ரெண்டுல கேது, இப்போ நம்ம போய் கடையில் போயிட்டு நமக்கு தேவையானதை இட்லி, நம்ம நல்லா புரிஞ்சிங்க, யார் யாரெல்லாம் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ஒரு வியாதி வராது. யாரெல்லாம் நம்ம வந்து போயிட்டு நம்ம கடையில் போயிட்டு ஒரு படத்தில் வடிவேலு கேட்குற மாதிரி ஸ்ப்ரிங் ரோல், கப்பாங் குப்பாங்கெலாம் வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஸோ இப்போ நான் இல்லை சார், உலகம் புதுசு புதுசாக உணவை கண்டுபிடிச்சி சாப்பிட்றேன் சார், நான் சைனீஸ் சாப்பிட்றேன், ஜப்பானீஸ் சாப்பிட்றேன், சைனீஸு சைனாவில் போய் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க விடுங்க, நம்ம ஏங்க இங்கே சாப்பிட்ணும்? ஸோ அப்போது ரெண்டில் கேது இருந்தால் ஃபுட் பாய்சன் போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். ஃபுட் பாய்சன், தேவையில்லாத விஷயத்தை சாப்பிட்றது, தீர்த்தவாரி. சில பேர் இருக்காங்க சார் சாப்பிட்டுட்டு அது ஏதோ ஒரு இங்கிலாந்து நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, அவங்க ரெண்டு ரெண்டு ஸ்பூனு மேகி தின்னுட்டு லைட்டாக ஒயின் குடிச்சிட்டு திரும்ப மேகி திம்பாங்க, ஒயின் குடிப்பாங்க. நமக்கும் அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா கோபால்? நம்மளும் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுறது. ஒரு இதில் ஒரு ஒயின் வாங்கி வச்சுக்கிறது, எவ்வளோ நேரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு ஒயின் வாங்கி வச்சுக்கிறது, இந்த பக்கம் ஒரு மேகி மாதிரி நூடுல்ஸ் மாதிரி அது ஒரு நானூறுரூவா. இது இப்போ என்ன நான் தின்னுட்டேன்னு எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா வித் ஜிஎஸ்டியோட எல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபா பில்லு கட்டிக்கலாம் சார். நம்ம ஊரில் இரநூறுவா சாப்பாடு சாப்பிட்டா பத்து பேர் சாப்பிடலாம். கேது வந்து என்ன ஆகும்னா பெருமைக்கு செலவு பண்ணுற குணங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நீங்கள் இந்த வருடத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். எட்டுல ராகு வந்து என்னன்னா வண்டியில கையை விட்டுட்டு ஓட்டுறது, வண்டி போகும்போதே இந்த செல்ஃபி எடுக்கிறது, இந்த வீர சாகசங்கள், இதெல்லாம் இந்த எட்டுல ராகு பகவான் இருந்தால் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ வச்சுக்கிட்டு பாடி பில்டர் மாதிரி ஆக போகிறேன் நான் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ விட்றா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி அண்ணன் ஒரு காலத்தில் கட்சி கட்சாக இருந்தப்போ அண்ணன் வரைஞ்சது அப்படின்னு சொல்லி நம்ம வீடு ஃபோட்டோ எடுத்து வரைஞ்சிக்கிறது. ஸோ அந்த மாதிரி பாடி பில்டிங் வேலை. சார் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஜிம் வச்சுருந்தேன் சார், அவன்கிட்ட போய் கேட்டேன், ஏன்டா ஜிம்முக்கு வருமானம்லாம் எப்படிடா வருது, மாதம் வந்து உனக்கு ஆயிரம் ரூபா தானே கட்டுறாங்க, வெறும் ஆயிரம் ரூபா வருமானத்தை வச்சு ஜிம்மை எப்படிடா நடத்துகிற, மொத்தமே உங்ககிட்ட இருபது முப்பது பேர் தானே படிக்கிறாங்க, இதை வச்சு ஜிம்மு வாடகை எப்படி கட்டுவேன், வீட்டு வாடகை எப்படி கட்டுவேன், எப்படிடா வாழ்கிறேன்னு கேட்டேன். டேய் அதை நீ அப்படி புரிஞ்சிக்கக்கூடாது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. ஜிம்முக்கு வர்றவனெல்லாம் நான் எப்படியாவது பேசி ஒரு வருஷம் பேக்கேஜ் போட்டுருவேன், அவனும் ஒரு ஒரு வருஷ பேக்கேஜ்னு இருபத்தி நாலாயிரம் ரூபா கட்டிடுவான், ஒரு பத்து நாளில் வரமாட்டான். You don't worry, எப்படி ஒரு பத்து பேர் போனி பண்ணா கூட ரெண்டரை லட்சம் ஆச்சுன்னா நான் நல்லா இருக்கேன்டா, கார்லாம் வாங்கிட்டேன்னா. அப்புறம் தான் புரிஞ்சுது, ஓ நம்ம ஆட்கள் இதெல்லாம் தான் எட்டில் இருக்கக்கூடிய ராகு. உங்களுக்கு திடீர்னு நல்லா போயிட்டு இருப்பாங்க, அப்போ திடீர்னு கிட்டார் வாங்கிடுவாங்க. ஆக்சுவலி சண்டேஸில் பார்த்தீங்கன்னா மைண்ட் டென்ஷனாக இருக்கிறதுனால ஆக்சுவலி இந்த கிட்டார் கிளாஸ்க்கு போகலான்னு இருக்கேன்னு அது வாங்கின நாள்லேருந்து செவுத்துல தொங்கிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் ஒய்ஃபு திட்டிகிட்டே இருப்பான், இது எதுக்கு வாங்கினேன், இது எதுக்கு வாங்கினேன். அது ஒரு பதினாறாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி வாங்கியிருப்பான். அப்படி நமக்கு தேவையில்லாத வேலைகள்லாம் செய்யணும்னு உங்களுக்கு ஆசை வரும். இசைக்கலைஞர் ஆகலான்னு தோணும், ஒளிப்படை கலைஞர், உடனே ஒரு கேமரா வாங்கிடுறது. சும்மா கிடையாது சார், ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கேமரா வாங்கிடுறது. ஆமாம், இவர் அப்படி போட்டோ எடுக்காமல் இவரால் வாழவே முடியாது, வாங்கிடுறது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யாராவது நம்ம யூடியூப்பு நம்ம சினிமா யாராவது எடுக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு பாதிக்கு பாதி ரேட்டில் அந்த கேமரா விற்றுட்டு வட்டிக்கு செலவு பண்ணி அட்டிகை வாங்கி வட்டி கட்டின காசு கூட கட்ட முடியல. அந்த மாதிரி சார் இந்த பெருமைக்கு எருமை ஓட்டுற விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு தோணும். அதனால கடகராசிக்காரர்கள் இப்போ ரெண்டரை வருஷமா சும்மா தானே இருந்தீங்க, ஒரு ரூபா காசு இல்லாமல் இருந்தீங்கல்ல, அதே மாதிரியே இருக்கிறதா நினச்சிட்டு கண்டினியூ பண்ணீங்கன்னா சேவிங்ஸ் மிச்சம் ஆகும். இப்போ உங்களுக்கு பணம் வரப்போகுது. அதனால நீங்கள் இசைக்கலைஞராகி ஒன்றும் ஆக போகிறதில்ல, பாடி பில்டராகி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இப்போ ரெண்டரை வருஷம் கேப்பை ஃபில்லப் பண்ணுறதுக்கு பழையபடி ஒய்ஃபை போய் லவ் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.